வணக்கம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெறக்கூடிய பொதுவான பலன்களை இன்று சொல்கிறேன். இது நீங்கள் பிறந்த நேரத்தில் உள்ள கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை பொறுத்து கூடும், குறையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர் பதவி அடைவார்கள். அவர்கள் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் செழிப்பு பெறுவார்கள். உத்திரம் நாளில் பிறந்த பெண்கள் புத்திசாலியாகவும், செல்வந்தராகவும், நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும், வீட்டு வேலைகளில் திறமையானவர்களாகவும், நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும், வலி மற்றும் நோயற்றவர்களாகவும் காணப்பட அழகும் ஆரோக்கியமும் இருக்கும். உடல் சுகத்தை முழுமையாக அனுபவிக்க விரும்புபவர்களாக இருப்பார்கள். சுகமான உணவில் கவனம் செலுத்துவீர்கள். நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவ எப்போதும் தயாராக இருப்பவர். எளிதில் கோபப்படுவதோடு அமைதியாகவும் இருக்கலாம். அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். நடைமுறை அறிவுத்திறன் அதிகரிக்கும். எதுவும் உங்களை தொந்தரவு செய்யவில்லை. உயர்கல்வி பெறுங்கள். கல்வி பணிகளில் ஈடுபடுவீர்கள். நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்ற கட்டாயம் இருக்கும். உயர் அந்தஸ்து கிடைக்கும். ஆனால் அவர்கள் அதிலிருந்து நிதி லாபம் சம்பாதிக்க விரும்பவில்லை. பெரிய நட்பு வட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு முடிவை எடுத்தவுடன் அதில் ஒட்டிக்கொள்க. தங்கள் சொந்த நம்பிக்கைகளை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. இலக்கிய உணர்வு இருக்கும். எழுத்தாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் மிகவும் பிரகாசமாக இருப்பார்கள். நிறைய பின்பற்றுபவர்கள் இருப்பார்கள். நிறுவனங்களை வழிநடத்துவதற்கும் அவற்றின் செயல்பாடுகளை நிர்வகிப்பதற்கும் சிறப்பு திறனும் இருக்கும். குடும்ப வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். கவர்ச்சிகரமான உரையாடல் பாணியில் அனைவரின் அன்பையும் மரியாதையையும் பெறுவீர்கள். அன்பான மற்றும் உண்மையுள்ள வாழ்க்கை துணையை பெறுவீர்கள். முதுமை பிள்ளைகளின் ஒத்துழைப்பால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். 12 வயது முதல் 20 வயது வரையிலான காலகட்டத்தில் வித்யா குணம், குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்றவை உண்டாகும். ஆனால் விபத்து, காயம் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. 20 முதல் 30 வயதிற்குள் குடும்பம் மற்றும் பெற்றோருக்கு நிறைய நேர்மறையான அனுபவங்கள் இருக்கும்.
ஆனால் வேலை தொடர்பான நிலையற்ற தன்மை, மன உளைச்சல், எதிரி தொல்லை போன்றவையும் தொடர்ந்து அனுபவிக்கும். 30 முதல் 40 வயது வரை ஒப்பீட்டளவில் சிறந்தது. இந்த நேரத்தில் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு உறுதியான அடித்தளத்தை உருவாக்க முடியும். 40 முதல் 60 வயது வரை வாழ்க்கையில் அதிகபட்ச பாய்ச்சல் ஏற்படுகிறது. செல்வம், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும். விரிவுரைகள், கட்டுரைகள், புத்தகங்கள் போன்றவற்றின் மூலம் அங்கீகாரம், புகழ், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை பெறலாம்.
Please subscribe to my channel.
vache & lait ஒரு ஜோதிட channel.
Thank you for watching.